ட்ரம்ப் புலம்புறார், இந்தியாவுக்கும் சிக்கல். சீனா கையில ஒரு ரகசிய காந்தம், அதான் இப்போ உலகத்தையே ஆட்டுது. என்னன்னு தெரியுமா? சீனா அமெரிக்கா வரி விதிச்சதுக்கு பதிலடியா அரிய காந்தம் ஏற்றுமதியை திடீர்னு நிறுத்திடுச்சு. இந்த காந்தம் இல்லாம நம்ம மொபைல், கம்ப்யூட்டர், ஏன் மின்சார கார் கூட ஓடாது. உலகம் முழுக்க இந்த காந்தம் கிடைச்சாலும் இத பிரிச்சு எடுக்கிற வித்தையில சீனா தான் மாஸ்டர். இப்ப அவங்க நிறுத்தவும் உலகம் முழுக்க தட்டுப்பாடு. காற்றாலைகள் கூட இந்த காந்தம் இல்லாம பெரிய அளவுக்கு மின்சாரம் தயாரிக்க முடியாது. இந்த காந்தங்கள் நிரந்தரமா காந்தப்புலத்தை உருவாக்குறதால மின்சாரம் உற்பத்தி பண்ண நமக்கு கரண்ட் தேவையில்லை. சாதாரண காற்றாலையை விட இது முப்பது சதவீதம் அதிக மின்சாரம் தரும். மெயின்டெனன்ஸ் செலவும் குறைவு. இப்ப எல்லா துறைகளுக்கும் இது தேவைப்படுது. மொத்த உலகத்துல தொன்னூற்று ஒன்பது சதவீதம் இந்த காந்தத்தை சீனா தான் சப்ளை பண்ணுது. இப்ப அவங்க நிறுத்தினதுனால அமெரிக்கா மட்டுமில்ல, நம்ம இந்தியாவுக்கும் பெரிய சிக்கல். குறிப்பா ஆட்டோமொபைல் துறையில கார் உற்பத்தி மொத்தமா நிக்கலாம்னு சொல்றாங்க. இந்தியா, ஜப்பான்லாம் சீனா கூட பேச தயாரா இருக்காங்க. நம்ம நாட்டுல இந்த காந்தம் இருந்தாலும் பிரிச்சு எடுக்க பத்து வருஷம் ஆகும். இந்த நிலைமை என்னவாக போகுதோ? உங்க கருத்து என்ன?